omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாம் அனுதினமும் ஈஸ்வரிய மகா வாக்கியங்களில் குழந்தைகளே என்னை நினைவு செய்யுங்கள் என்பதை கேட்கின்றோம். தந்தையின் நினைவின் மூலமாக தான் உங்களுக்கு அரசாட்சி கிடைக்கப்பெறும். யோக அக்னியால் தான் உங்களது பாவங்கள் எரியும். இந்த யோகத்தின் அக்னியால் தான் நீங்கள் சுத்தமான தங்கமாவீர்கள். இந்த யோகத்தின் ஜுவாலையால் தான் விநாசத்தின் ஜுவாலை வெளிப்படும் என்று பாபா கூறியிருக்கின்றார். மேலும் கூறுகின்றார், எந்த குழந்தைகள் யோகிகளோ அவர்களே எனக்கு மிகவும் பிரியமானவர்கள், அவர்கள் என்னுடைய சொரூபமானவர்கள் என்கின்றார். அவர்கள் சூக்ஷ்ம உலகில் சதா என் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்கிறார். மேலும் எந்த குழந்தைகள் என்னை எட்டு மணி நேரம் அனுதினமும் நினைக்கிறார்களோ அவர்கள் எனக்கு அனைவரிலும் அதிகமான ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள் என்கிறார். ஏனென்றால் அவர்கள் மூலம் இவ்வுலகில் சுகம், அமைதி, தூய்மை தன்மை ஆகியவற்றின் அதிர்வலைகள் பரவுகின்றன. சிந்தித்து பார்ப்போம். நாம் ஜன்ம ஜன்மங்களாக மனிதர்களுக்கு உதவினோம். இப்போதோ பகவானுக்கு உதவுவதற்கான நேரமாகும். இப்போது அவரே அழைக்கின்றார், வாருங்கள் குழந்தைகளே, எனது காரியத்தில் எனக்கு முழுமையாக உதவி செய்யுங்கள் என்கிறார். எனவே சிந்தனை செய்வோம். நம்மிடம் உயர்ந்த புத்தி இருக்கிறது. யோகத்தை பற்றிய தெளிவான ஞானம் நமக்கு இருக்கிறது. வெளி உலகில் தெளிவான ஞானம் இல்லை. அவர்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். இந்த தியானம் சரியா, அந்த தியானம் சரியா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு உயர்ந்த புத்தியும் இருக்கிறது, மிக உயர்ந்த ஞானமும் கிடைத்திருக்கிறது. எனவே தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். நாமே யோகியாக இல்லை என்றால், நாமே யோக வாழ்க்கை முறையை கடைபிடிக்கவில்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் யோகியாக முடியும்? யாருக்கு சுயம் பகவானே யோகம் கற்பித்திருக்கிறாரோ, யார் மீது சுயம் பகவானுடைய பார்வை விழுந்திருக்கிறதோ அவரே யோகி வாழ்க்கையை உருவாக்க முடியவில்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் உருவாக்க முடியும்? மேலும் யார் சமர்ப்பணமாகியிருக்கிறார்களோ அவர்கள் இன்னும் நன்றாக சிந்திக்க வேண்டும். நாம் நமது வாழ்க்கையையே கொடுத்தாகிவிட்டது, முழுமையான தியாகம் செய்தாகிவிட்டது. தியாகியாக ஆன பின்பும் நிரந்தரமாக தந்தையின் துணையை நம்மால் அனுபவம் செய்ய முடியவில்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் அனுபவம் செய்ய முடியும்? நமக்கு இப்படிப்பட்ட அழகான உரிமை கிடைத்திருக்கிறது.
இந்த உரிமையினை பயன்படுத்துவோம். மேலும் நமது மனநிலையினை உயர்த்தி கொள்வோம். இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் பாபாவின் அழகானதொரு மகா வாக்கியத்தை நினைவு செய்வோம். அந்த மகா வாக்கியம் என்னவென்றால், குழந்தைகளே, நீங்கள் இரண்டு யுகங்கள் தேவதைகளோடு வாழ்ந்தீர்கள். அடுத்த இரண்டு யுகங்கள் நீங்கள் மனிதர்களோடு வாழ்ந்து பார்த்து விட்டீர்கள். இப்போது இந்த குறுகிய காலத்தில் நீங்கள் பகவானோடு வாழுங்கள். மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். பகவானோடு வசிப்பதற்கு, வாழ்வதற்கு குறுகிய காலகட்டமே கிடைத்திருக்கிறது. அதன் பின்னர் துவாபரயுகத்திலிருந்து கண்கொட்டாமல் நாம் அவருக்காக காத்து கிடப்போம். அவர் எவ்வாறு இருப்பார்? ஒரு முறையாவது அவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஏங்கி கிடப்போம். அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கான எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. இப்போதுதான் அந்த காலகட்டம். மனதார அவரை கண்டுகொள்வோம். எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் அவரது அருகாமையிலேயே அமர்ந்திருப்போம். அவரது அருகாமையில் அமர்ந்திருப்பதுதானே சக்தி வாய்ந்த யோகம். எனவே வாருங்கள், பாபாவின் புத்திசாலி குழந்தைகளாகிய நாம் யோகத்தில் நிலைத்து விடுவோம். யாரது மனதில் உயர்ந்த சிந்தனைகள் இருக்குமோ, மேலும் யாரது ஞானத்தின் மூன்றாவது கண் முற்றிலுமாக சுத்தமாக இருக்குமோ, அவர்தான் நல்ல யோகியாக முடியும். ஏனென்றால் அந்த மூன்றாவது கண் மூலமாக தான் நாம் ஆத்மாக்களை காண்கிறோம், பரமாத்மாவையும் காண்கிறோம். எனவே இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஓரிரு நிமிடங்களுக்காகவாவது ஒரு ட்ரில் பயிற்சி செய்வோம். பத்து நொடிகள் ஆத்மாவை காண்போம். மேலும் ஏதாவது ஒரு நல்ல எண்ணத்தை வைப்போம். உதாரணத்திற்கு, நான் ஆத்மா, பரிசுத்தமான ஆத்மா ஆவேன். என்னிடமிருந்து தூய ஒளிக்கதிர்கள் வெளிப்படுகின்றன. பின்னர் பத்து நொடிகள் பரந்தாமத்தில் சிவதந்தையை காண்போம். அவர் தூய்மைத்தன்மையின் கடல் ஆவார். அவரது தூய ஒளி அலைகள் நாலா புறங்களிலும் பரவுகின்றன. இவ்வாறு வரிசையாக பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். இதன் மூலம் யோகத்தின் நல்ல அனுபவம் ஏற்படும். omshanti.